ஹலோ நண்பர்களே, welcome back to Ananda Priya home vlogs. பார்க்கவே நல்லா சூப்பராக எச்சி விட்ற மாதிரி ஒரு மாங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு கடாயில் எண்ணெய் விட்டு பெருங்காயத்தை நல்லா கட்டி பெருங்காயத்தை போட்டு கொஞ்சம் பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து டைஜஷன்லாம் நல்லாயிருக்கும். ஏன்னா ஊறுகாய்க்குனால நிறைய எண்ணெய்லாம் தேவைப்படும் இல்லையா? ஸோ ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயத்தை எடுத்து நல்லா கொஞ்சம் முருகலாக வறுத்துக்கிட்டேன். காரத்துக்கு உங்களுக்கு ஏற்ப நீங்கள் வந்து இந்த வரமிளகாய், காஞ்ச மிளகாய் வந்து போட்டுக்கலாம். இது ரெண்டுமே நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கி வரும்போது வீடே நல்லா கம கமன்னு மணக்குங்க. எப்பயுமே வந்து ஊறுகாய் செய்கிறதுக்கு நல்லா தாராளமாக எண்ணெயை ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு கொஞ்சமாக ஜீரகம், அதுக்கப்புறம் கடுகு, கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேங்க. இப்போ நல்லா மாங்காவை இந்த மாதிரி செத்தி வச்சுருந்தேன். ஸோ அதை எடுத்து கொட்டி கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வந்து நம்ம லோ ஃப்ளேம் ஹை ஃப்ளேம் அப்படின்னு மாற்றி மாற்றி கொஞ்சமாக வந்து கிண்டி விட்டுக்கலாம். இதில் தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. அப்போ தான் ஒரு ஒன் வீக் நம்ம வெளியிலே வச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்லேயே வந்துட்டு வெந்து வந்துடும். சிம் ஃப்ளேமில் வைங்க. அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த மசாலாவெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு மீன் வயல் வந்துட்டு நான் வந்து இது பண்ணிட்டேன், அரைச்சி எடுத்தாச்சு. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா குழ குழன்னு அந்த மாங்காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அந்த வெந்தய பொடியை எடுத்து போட்டு அப்போ பார்த்திங்கன்னா இன்னும் செம்மையான வாசனையாக இருந்ததுங்க. கூட கொஞ்சமாக வந்து நாட்டு சக்கரை இல்லை ப்ளைன் சக்கரை நீங்கள் போட்டு இறக்குனீங்க அப்படின்னா நல்லா இந்த மாதிரி ருசியான மாங்காய் தொக்கு ஊறுகாய் சூப்பராக ரெடி. பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். இணைந்திருங்கள்.